கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வேத பகுதியில் ஏசாயாவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். வேதம் வசனம் சொல்லுகிறது, நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். இன்றைக்கு அநேக நேரங்களில் சில சூழ்நிலைகள் நிமித்தமாக சிலர் மனிதர்களை போய் தேடி நாடி போகும் பொழுது, இவங்க கிட்ட போனா இவங்க ஏதாகிலும் நமக்கு செய்வாங்க, இவங்க ஏதாவது கொடுப்பாங்க, இவங்க ஏதாவது நமக்கு வேண்டியத காரியங்களில் நமக்காக மற்றவரிடத்துல பரிந்து பேசுவாங்க. நம்ம அநேக நேரங்களில் மனுஷனை நம்பி நம்பி நம்ம போகிறது நிமித்தமாக நாம் அநேக சூழ்நிலைகளில் ஏமாற்றம் அடைகிறோம். இவங்க உதவி செய்வாங்க, அவங்க நமக்கு வந்து ஏதாகிலும் செய்வாங்க, நமக்காக பரிந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களில் நாம் நினைக்கிறது உண்டு. ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நாசியில சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். வேதம் இன்னும் அழகாக சொல்லப்படுகிறது. சங்கீதத்தின் புஸ்தகத்தில் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். வேதத்தில் மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் அப்படின்னா நாம் எந்த மனுஷனையும் நாம் நம்பி வாழக்கூடாதபடிக்கு காரியம் இருக்கிறது. அப்படி என்றால் தேவனை நாம் நம்பும் பொழுது, தேவனை நாம் சார்ந்திருக்கும் பொழுது, தேவனிடத்தில் நாம் கேட்கும் பொழுது, மனுஷன் செய்யாத அநேக காரியங்களை கர்த்தர் நமக்காக எளிதில் செய்யக்கூடிய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை எல்லாம் என்ன அப்படின்னா, நமக்கு இவங்க தெரிஞ்சவங்க, இவங்க நல்லா பழகிறவங்க, இவங்க நமக்கு நிச்சயமாக செய்வாங்க, நம்பிக்கையோடு தான் இருப்போம். ஆனால் ஒரு காலம் வரும், அந்த காலம் வரும்பொழுது தான் நீங்கள் யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க உங்களுக்கு உதவி செய்யாமல் போகும் பொழுதும் உங்களை குறித்து மற்ற இடத்துல பேசும் பொழுது தான் தெரிய வரும், ஐயோ இது வரைக்கும் நம்ம இவங்களை நம்பி இருந்தோமே. அப்போ வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். நம்முடைய நம்பிக்கை எப்பொழுதுமே மனுஷனை சார்ந்து இராமல் கர்த்தரை மாத்திரம் நாம் சார்ந்து வாழும் பொழுது நமக்குரிய சகலத்தையும் அவர் செய்து முடிக்க வல்லமையுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகையால் தான் வேதம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம். நம்ம கர்த்தரை சார்ந்து இருக்கும் பொழுது நம்ம யாருக்கிட்டையும் போய் நாம் எதையும் கேட்க வேண்டிய சூழ்நிலை வராது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை சார்ந்து இருக்க வேண்டும். ஏதாவது உங்களுக்கு ஒரு தேவை இருக்கா? அல்லது பிள்ளைகளுடைய படிப்புக்குரிய காரியங்கள் இருக்கிறதா? அல்லது பிள்ளையை காலேஜ் சேர்க்கக்கூடிய காரியம் இருக்கிறதா? யாரையும் நம்ப வேண்டாம். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அவர் எல்லாவற்றிலும் பொறுப்பெடுத்து அவர் நடத்துவதை உங்களுடைய கண்கள் காண முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் வாழ்த்துகிறேன். ஆண்டவரே, இப்பொழுதும் இவர்களுக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதுவரையிலும் ஆக ஆண்டவரே ஆண்டவரே தகப்பனை, யார் யாருக்கு என்ன என்ன தேவைகளுக்காக ஆண்டவரே மனிதர்களை நாடி மனிதர்களை நம்பி ஆண்டவரே ஏமாந்து ஆண்டவரே இயேசுவே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, என் கர்த்தாதி கர்த்தர் நீர் அவர்களுக்காக இறங்கும்படியாகவும், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையிலாக இருந்தாலும் சரி, அது வேலைக்காக இருந்தாலும் சரி, அது தொழிலுக்காக இருந்தாலும் சரி, எந்த எந்த காரியத்தில் இது வரைக்கும் யார் யாரை அவர்கள் நம்பி போய் ஆண்டவரே பணத்தை ஆண்டவரே செலவு செய்தும் கடன் வாங்கியும் ஆண்டவரே இருந்து இந்த காரியங்களுக்காக எப்படியாவது ஆண்டவரே முயற்சி எடுக்கணும்னு சொல்லி அவங்க முயற்சி எடுத்து தோல்வியில் ஒரு வேளை தோல்வியை சந்தித்து ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே இயேசு ராஜா, இப்பொழுது அவர்களுக்காய் என் கர்த்தர் இறங்குவீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே நீர் அற்புதங்களை செய்து நீர் அதிசயங்களை செய்து ஆண்டவரே அவர்களை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் கூட செபிக்கிறேனப்பா. கர்த்தாவே, இப்பொழுதும் கூட ஒவ்வொரு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பேர் பேராக ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.